ஒவ்வொரு நாள் காலையில் தேவ சமூகத்தில் நம்ம மக்களுக்கு சொல்கிறேன், வந்து உட்கார்ந்து அவருடைய சமூகத்தில் உங்களுக்கு அந்த நாளுக்குரிய எல்லா காரியத்தையும் அவரோடு கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. முக்கியமாக பண விஷயத்தில், தயவுசெய்து பண விஷயத்தில் இன்னைக்கு என்னென்ன செய்யணும், என்னெல்லாம் உங்களுக்கு பிளான் இருக்குது, சமையலில் இருந்து, ஆமாம், கொடுக்கறதுல இருந்து, ஏழைகளுக்கு உதவுறதுலேருந்து என்னென்ன உங்களுக்கு ஒரு பிளான் இருக்குதோ அதை முதல்ல தேவ சமூகத்தில் உட்காந்து காலையில் நேரத்தில் இதெல்லாம் பண்ணுங்க. நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம், கிடைக்கிறது காலைல ஒரு மணி நேரம், அதுவும் இங்கே வந்துடுறோம், அப்புறம் எங்கே பிரதர் நேரம்? இல்லை இல்லை, அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடலாம். தேவ சமூகத்தில் எந்திரிச்ச உடனே, லைவ் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திங்க. எந்திரிச்ச உடனே தேவ சமூகத்தில் உட்காந்துட்டு, ஆண்டவரே இன்றைக்கி என்னுடைய செலவு காரியங்கள் எப்படி செலவு பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணணும், எனக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், என் குடும்பத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், பிள்ளைங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், புரியுதுங்களா? ஒவ்வொன்றையும் கேட்டு வச்சுருங்க. கேட்டு வச்சுட்டு அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்டு அதுக்கு பிறகு உங்கள் பாட்டு துணிச்சலை செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. அவர் ஓகேன்னாருன்னா தேவசமம் ஆண்டவர் உங்களுக்கு இது பழகிடும். நீங்கள் உட்காந்து பாருங்கள், பிரதர் எப்படி எனக்கு கர்த்தருடைய சத்தம்லாம் எனக்கு தெரியாதே, உட்காருங்க முதல்ல, உட்காந்து முதல்ல கேளுங்க. அப்பா இன்னைக்கு நான் செய்ய போகிறது எல்லாத்தையும் நல்லபடியாக செய்யணும், பண விஷயத்தில் நான் சரியாக செலவு பண்ணணும், நீங்கள் கூடவே இந்த நான் நடத்துங்க, எனக்கு நீங்கள் கற்றுத்தாங்க ஆண்டவரே, ஒரு பைசா கூட வீண் செலவு வரக்கூடாதுப்பா அப்படிங்கிறதுல வைராக்கியமாக இருங்க. கர்த்தர் பேசுவார் கண்டிப்பாக. முதல்ல இந்த இந்த தாட் உங்களுக்குள்ளே வரட்டும், இதை விரும்புங்க, இதை செயல்படுத்துங்க. பேச க அவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் தேவ சமூகத்தில் இருந்துட்டு ஆண்டவரே காரியத்தில் வாக்கிய செய்யுங்கன்னு சொல்லிட்டாகும் தொடங்குறீங்க. அவர் கூட இருந்து சரியாக நடத்துவார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவ சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் உங்களுக்கும் அவருக்கும் நல்ல க்ளோஸ் ஆயிரும். அப்புறம் பணத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஐஸ்வர்யவான்களாக இருப்பீங்க. ரொம்ப முக்கியம். அங்கே தான் வீழ்ந்து போகிறான் மனுஷன், அங்கே தான் தோற்று போகிறான். சரிங்களா? பண விஷயத்தில் பாருங்கள், ஒவ்வொரு காசும் வந்தோடனே நான் கரெக்டாக இருக்க நேரம் சூப்பராக இருக்கும். வந்த உடனே இதை என்ன செய்யணும், இது ஆஃபரிங்கா ஃபஸ்ட்டு அதான் கேட்பேன், ஆஃபரிங்கா அப்படின்ட்டு. ஆஃபரிங்கிட்டாருன்னா எவ்வளோ வந்த அமௌண்ட்டு பூரா ஆஃபரிங்னாலும் அதை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சிச்சு. ஆஹா, அது என்ன ஏகப்பட்ட தேவை இருக்கும். அப்போ தான் தேவையெல்லாம் வரும். அது இல்லை இது இல்லை அது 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 அப்படின்னு வரும். ஏகப்பட்ட நீடு அப்போ தான் வரும். ஏன்னா கத்த சொல்லிட்டார் இல்லையா, வார்த்தை சொல்லிட்டார், இது மொத்தமாக ஆஃபரிங் அப்படின்ட்டார். இப்போ இதுலேருந்து ஒரு பைசா கூட எடுக்க முடியாது. அப்போ தான் பிள்ளைக்கு தேவை வரும், அந்த இந்த தேவையெல்லாம் வரும். இங்கே நிற்கிறோம், இங்கே ஜெயிக்கிறோம் பாருங்க. இப்போ அமைதியாக எல்லாம் நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு ஓரம் கட்டிட்டு, இல்லை அடுத்த காசு அடுத்த காசில் தான் அந்த தேவையெல்லாம் சந்திக்கணும். இது ஆமாம் ஆஃபரிங்னா ஆஃபரிங் தான். அப்படி கொடுத்துட்டேன்னா நிம்மதியாக இருப்பேன். காசு இல்லாமல் எத்தனை பேர் என்னை திட்டினாலும் எனக்கு அது கண் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஏன்னா தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சிருக்கிறேன், அது சூப்பராக என்னை நடத்தும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அப்படி கரெக்டாக பணத்தை செலவு பண்ணணும். ஆமென். அடுத்து எது எது எந்த செலவுக்கு எப்படி பண்ணணும், எதை பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் கேட்டு பண்ணுங்க, நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆமேன். உங்களுக்கே அனுபவமாக மாறும். சூப்பராக இருப்பீங்க. உங்கள் லைஃப்பில் ஐஸ்வர்யவான்களாக இருப்பீங்க. ஏன் பிரதர் எனக்கு எவ்வளோ காணிக்க கொடுக்குறேன் ஒரு நிறைவையும் காணுன்னா இதான் விஷயம். கர்த்தர்ட்ட கேட்டு செலவு பண்ணுறதே கிடையாது. அவர் சொல்கிற விஷயத்த செய்கிறது கிடையாது. அவர் சொல்லாததை ஃபஸ்ட்டால் செஞ்சிடுறது. புரியுதுங்களா? ஆமேன். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நில்லுங்க. தேவன் சொல்லியாச்சுன்னா எந்த மனுஷனையும் பார்க்காதீங்க, யாருக்கிட்டேயும். அது பிள்ளையா இருக்கலாம், அது அம்மா அப்பா அண்ணன் அக்கா தங்கச்சி, அது யாராக இருக்கட்டும், தேவன் இந்த பர்பஸ்க்காக தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. யாருக்கிட்டையும் ஆமாம் அந்த விஷயத்தில் மட்டும் மாறாதீங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. ஓகே, இதில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். கர்த்தர் நல்லவர்.